ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் AK குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுப முகூர்த்தம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க, அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழி பிறக்கும், அதே போல் இந்த 12 ராசிக்கு கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலனை நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது குறிப்பாக இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப காரியங்கள் செய்யலாம், எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, உறவுநிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், ஒரு வேலை கிடைக்குமா, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி, சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது 12 ராசிக்குமே சரி. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக கொண்டாடுறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இந்த தை மாத உழவர் திருநாள் வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காதான் ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும். அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான பலன்களை செய்ய போகுது. அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது. அதாவது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அனைத்து ராசினருமே சரி, இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான், சிலவங்க பழனிக்கு தான் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு அருகில் இருக்கிற எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகர் தலம் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதானே நான் அந்த 12 ராசி சொல்லையில் சொல்கிறேன். அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க. அது மிகச் சிறப்பாக இருக்கும். எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது, ஏன்னா இப்போ மார்கழிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு 6 மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தில் வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம். ஸோ அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா தை மாதம் 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், தை 23 ஒரு முகூர்த்தம், தை மாதம் 25 ஒரு முகூர்த்தம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி, எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போது இந்த மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக அந்த மகர ராசிக்கு இந்த தை மாதம் உங்கள் ராசியிலே வந்து 4 கிரகங்கள், செவ்வாய் உச்சம் பெற்று சூரியனோடும் சுக்கிரனோடும் புதனோடும் இருக்கிறார். உங்கள் ராசியில் சொல்லக்கூடிய சனி பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கார். ஸோ சனி வந்து 3ல் இருக்கார். பொதுவாக சனி பகவான் 3 உபஜசனம் 3, 6, 11 இதெல்லாம் அமர்ந்தால் சிறப்பு. ஸோ இப்போ மகர ராசி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி 3ல் இருக்கும்பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த தை மாதம். மகர ராசி கண்டிப்பாக சொல்கிறேன், எப்பேற்பட்ட ஒரு தடையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தோஷம் இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லை பொண்ணே கிடைக்கல சொன்னாலும் சரி, இல்லை நம்ம பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுது அப்படின்னு சொன்னாலும் சரி, எந்த விஷயங்கள் திருமண விஷயத்தில் எவ்வளோ பெரிய தடையை கொடுத்துருந்தாலும் இந்த தை மாதம் உங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பாக முடிஞ்சே தீருங்க. அது எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிரும், தோஷமும் நிவர்த்தி ஆயிரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். விருப்ப திருமணம் செய்யணும்னு சொல்லக்கூடியவங்க, அதாவது நான் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, இல்லை நான் நினச்சிக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, இல்லை நான் நினைக்கிற மாதிரி பொண்ணு அமையுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய விருப்பப்படியே கல்யாணம் அமையும். அதே போல் நிறைய பேர் லவ் பண்ணி சக்ஸஸ் ஆகுமான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம லவ் பண்ணுறோம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் வரப்போகுது. அதே போல் லவ் சக்ஸஸ் ஆகுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அன்பர்களுக்கு, டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த லவ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே போல் இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் உச்சம் பெற்று உங்கள் ராசியில் இருக்கிறார். ஸோ செவ்வாய் சனி சேர்க்கை கண்டிப்பாக இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். இடம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். சகோதர வழியில் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். சகோதர மூலமாக உங்களுக்கு வந்து நிறையா உதவிகள் கிடைக்கும். காக்கி சட்டை போடணும், கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும், இல்லை ஒரு போலீஸ் ஆகணும், ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அந்தக்கான வாய்ப்புகள் அதிகம் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் எழுதியிருந்து எக்ஸாம் எழுதிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அது மூணில் சனி இப்போ வந்து விடாப்பிடியாக பிடிச்சி நீங்கள் வேலையை வாங்கிடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் உத்தியோகத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு அங்கே. ஏன்னா மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. இவ்வளோ நாள் போட்டு படுத்தின பாட்டில் நீங்கள் நிறையா கற்றுருப்பீங்க. ஸோ அதனால உங்களுக்கு அந்த தெளிவு மூலமாக இப்போ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எல்லாமே செஞ்சுருவீங்க. அது இனிமேல் ஒரு காலம் உங்களுக்கு வந்து பொன்னான காலம். அதுவும் இந்த தை மாதத்துலேருந்தே ஆரம்பிக்குது. கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். யாருக்கெல்லாம் அந்த வேலைவாய்ப்பு போச்சோ, நிறைய பேர் வந்து இந்த ஏழரை சனி கண்டிப்பாக காலத்தில் வேலைவாய்ப்பை இழந்திருப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்திருக்கும். நிறைய பேர் குடும்ப சண்டையில் பிரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேர் ஒரு எந்த விஷயம் தொட்டாலும் தடை தாமதமாகவே கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்துலேருந்து ஒரு நல்ல காலம், விடிவு காலம் பிறக்குது. புதிதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். இழந்தது அனைத்தையும் மீட்பதற்கான காலகட்டம் தை மாதத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. அது முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கைமேல் வந்த பலனாக இந்த மாதத்தில் கொடுக்க போகுது. அதே போல் பெண்கள் ஆதரவு, மாமி வழி உறவுகள் ஆதரவு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆதரவு, அதே போல் எந்த விஷயத்தை நீங்கள் வந்து தொட்டாலும் தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் ஏழாம் சந்திரன் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமர்வதால் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியிலையோ தை மாதம் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. அதே போல் வெளிநாடு பயணம் செல்லக்கூடியவர்கள், வெளிநாட்டில் போகணும், வெளிநாடு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் பிற மதத்தவர்னால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய பேச்சு திறமையால் பிழைக்கக்கூடியவங்க, அதாவது தரகு வேலை இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல மாதமாக இருக்குங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மதிப்பாங்க. நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மகராசி அன்பர்கள் வந்து இந்த யூடியூப்பு இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் அதிகமான உங்களுக்கு ஃபாலோவர்ஸோ அதிகமான பிரபலமாகக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸில் இந்த மாதம் வந்து அதிக லாபத்தை பெறுவீங்க. ஸோ மகராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் மூலக்கலை முயற்சி சார வலுவாக இருக்கிறனால நீங்கள் இப்போ துணிஞ்சு எல்லா விஷயமும் இறங்குவீங்க, அதில் வெற்றியும் காண்பீங்க. அதே போல் வீடு கட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யாரெல்லாம் வீடு கட்டியிருக்கேன் நான் பால் காய்ச்ச முடியல, இல்லை வீடு கட்டி பூச முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அது நிவர்த்தியாகக்கூடிய தன்மை இருக்கும். ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருது. ஸோ இந்த தை மாதம் உங்களுக்கு நினைத்ததை முயற்சியை திருவினையாக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கணும். எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தசாப்தி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நமக்கு நேரம் எப்படி போயிட்டுருக்கு, எந்த கிரகம் தசை நடத்திக்கிட்டு இருக்குது, புத்தி நடத்தின்னு பார்த்துட்டு அதற்கேற்ற முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் எல்லாமே திருவினையாக்கும். அதே போல் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வேணும், வேலையில் வந்து ட்ரான்ஸ்ஃபரோ பதவி உயர்வோ இல்லை பர்மனெண்ட் ஜாப்போ எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இது இந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமையப் போகிறது.